கோவை மாவட்டத்தில் ஒன்பதாவது புத்தக கண்காட்சி ஜூலை பதினெட்டாம் தேதி தொடங்க உள்ளது. கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட சிறு தொழில் சங்கம் இணைந்து நடத்தும் ஒன்பதாவது கோயம்புத்தூர் புத்தக கண்காட்சியானது ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை கொடிசியா தொழிற்காட்சி வளாகத்தில் நடைபெற உள்ளது. இது குறித்தான லோகோ வெளியீட்டு நிகழ்வு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் கொடிசியா அமைப்பின் நிர்வாகிகள் பங்கேற்று லோகோவை வெளியிட்டனர். இந்த புத்தக கண்காட்சியில் இருநூற்றி எண்பதிற்கும் மேற்பட்ட அரங்குகளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தக கண்காட்சி காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறும் என்றும் பார்வையாளர்களுக்கு அனுமதி இலவசம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இலக்கியம் சார்ந்த சாதனை படைத்துள்ள சான்றோர்களுக்கு தகுதியான ஒருவரை தேர்ந்தெடுத்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும் ஒன்றரை லட்சம் ரூபாய் பரிசும் பாராட்டு மடலும் வழங்கப்பட உள்ளது. மேலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே இது குறித்து எடுத்துரைக்கும் விதமாக குறும்பட போட்டி நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பிரபல தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் லிங்குசாமி மற்றும் சரண் ஆகியோர் முன்னிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் மூன்று குறும்படங்களுக்கு பரிசு தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளம் எழுத்தாளர்கள் படைப்புகளை சமர்ப்பிக்க கடைசி தேதி ஜூன் பதினைந்தாம் தேதி என்றும் குறும்பட போட்டிக்கு சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி தேதி ஜூன் முப்பது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேட்டியளித்த கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார், கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட புத்தக கண்காட்சியை இருபத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டு உள்ளதாகவும் இந்த முறை ஒரு லட்சம் பார்வையாளர்களை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இந்த ஆண்டு இளம் படைப்பாளர்களுக்கான பயிற்சிகளும் விருதுகளும் அளிக்கப்பட உள்ளதாகவும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகளும் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறினார். அரசு பள்ளி மாணவர்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து செல்வதற்கு இலவச பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாகவும் பொதுமக்களுக்கான சிறப்பு பேருந்துகள் பற்றி அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு உண்டான புத்தக கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இந்த ஆண்டுக்கு உண்டான புத்தக கண்காட்சி வந்து அடுத்த மாதம் ஜூலை வந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வந்து நடக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கடந்த ஆண்டு நடந்த புத்தக கண்காட்சி வந்து மிக சிறப்பான முறையில் வந்து நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட எழுபத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து அந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு நல்ல முறையில் வந்து பயனடைந்தார். அதன் அடிப்படையில் வந்து இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது ஸ்டால்ஸ் வந்து நம்ம கொடிசியில் நடக்கிற கொடிசியில் இருக்கிற இந்த தொழிற்காட்சி வளாகத்தில் வந்து நம்ம நடத்த போகிறோம். ஒரு இரநூத்தி ஐம்பது ஸ்டால்ஸ் வந்து அதில் வந்து ஏற்பாடு பண்ண போகிறோம். மற்றும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் வந்து கலந்து கொண்டு பயனடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக வந்து இந்த ஆண்டு இருக்கிற நம்ம புத்தக கண்காட்சியில் சிறப்பு அம்சங்கள் அப்படி பார்த்தோன்னா, முக்கியமாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த இளம் படைப்பாளர்களுக்கு வந்து விருது மற்றும் இளம் படைப்பாளர்களுக்கு வந்து நான் ஒரு பயிற்சி வந்து கொண்டதுக்கு உண்டான முயற்சி வந்து இந்த கண்காட்சியில் பண்ண போகிறோம். அது இல்லாமல் வந்து மாணவ மாணவர்களுக்கு வந்து பேச்சு போட்டிகள் மற்றும் பல வகையான போட்டிகள், கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு உண்டான பேச்சு போட்டி மற்றும் பல வகையான காம்படிஷன்ஸ் வந்து இதில் நடத்த போகிறோம். அது இல்லாமல் வந்து கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மகளிர் தி தின சிறப்பு நிகழ்ச்சிகள் கூட இதில் வந்து நடக்க போகுது. தொடர்ந்து முக்கியமாக வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து அரசு பள்ளிகளில் இருக்கிற மாணவ மாணவர்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் நேரடியாக வந்து இருக்கிற அனைத்து ஸ்டால்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து அந்த கண்காட்சியை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படி ஒரு திட்டம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் கூட நம்ம வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு கடந்த ஆண்டோட வந்து அதிகமான முறையில் நிறைய மக்களுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.